Hello all. So நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோயிலேருந்து ஒரு 28 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற chitharal rock jain temple அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா நாகர்கோயில் பக்கத்துலேயே ஒரு குட்டி ஹில் ஸ்டேஷன்னே சொல்லலாம். இது உள்ளே வரும்போதே ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நேமு, எத்தனை பேர் வந்திருக்கோம், எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கிடுவாங்க. என்ட்ரன்ஸ் டிக்கெட் கிடையாது. ஆனால் வண்டி நிறுத்திட்டு ஒரு 1 கிலோமீட்டர் நம்ம இந்த மாதிரி தான் ஏறி போகிற மாதிரி இருக்கும். அண்ட் இது போகிற வழி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முந்திரி பழம் மரம் நிறையா இருக்குது. ஸோ குழந்தைங்களாம் கூப்பிட்டு போனால் நிறையாவே காட்டலாம். அதே மாதிரி குழந்தைங்களை கூப்பிட்டு வரீங்கன்னா ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, 1 கிலோமீட்டர் மேலே இந்த மாதிரி தான் இருக்கும் பார்த்து. ஸோ மேலே நடந்து தான் போகணும், ஏறி தான் போகணும். சம்டைம்ஸ் அவங்க நடக்க முடியல, தூக்கம் சொன்னாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீனரிஸ் நல்லா தான் இருக்குது. ஸோ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மவுண்டன் ராக்ஸ் நல்லா இருக்குது. அண்ட் ஃபுல்லாக மரம் செடி நிறையாவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் மழை பெய்யும் போது வந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் ஏறி வந்தாச்சு. இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் கொஞ்சம் மேலே ஏறணும். அண்ட் இது ஏறும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டயர்ட் ஆயிரும். ஸோ டயர்ட் ஆகும்போது உட்கார்றதுக்கு பக்க போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம வழுக்கல்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இந்த மாதிரி கல் வச்சிருக்காங்க. நம்ம ஜம்முன்னு உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். அண்ட் இது வரது 100% சேஃப். Because கீழே எல்லாமே செக் பண்ணிவிட்டு என்ட்ரி போட்டு தானே மேலே அனுப்புகிறாங்க. ஸோ தைரியமாகவே வரலாம். எந்த டைம் வந்தாலுமே கூட்டம் கம்மியாக இருந்தாலும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அண்ட் நம்ம கிட்டத்தட்ட மேலே வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வியூ பாயிண்ட்டு. நம்ம இன்னும் ஃபுல்லாக மேலே போகல, கிட்டத்தட்ட தான் மேலே வந்திருக்கோம். ஸோ கொஞ்சம் மழை பெய்யும்போது தான் இன்னும் சூப்பராகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். And best time to visit. நல்லா ட்ரிசிலிங்கோ இல்லை ஒரு நல்ல தூரலோ இருக்கும்போது அதெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஜாஸ்தி மழை பெஞ்சா கண்டிப்பாக வழுக்கி விட்டுரும். ஸோ குழந்தைங்களை கூட்டு வரும்போது கொஞ்சம் பார்த்து கூட்டிகிட்டு போங்க, கை பிடிச்சி கூட்டிட்டு போகிறது சேஃப். நான் சொன்ன மாதிரி நம்ம கிட்டத்தட்ட தான் மேலே வந்திருக்கோம். ஸோ இன்னமும் நம்ம கொஞ்சம் மேலே போக வேண்டியிருக்கு. அண்ட் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும், இடத்த ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே ஒரு குப்பை கிப்பை எதுவுமே இல்லை. அண்ட் இவ்வளோ தூரம் வந்ததில் இங்கே மட்டும் தான் கண்டினியூஸ் படி இருக்குது. அதாவது நம்ம கிட்டத்தட்ட மேலே வந்தாச்சு, கிட்டத்தட்ட இல்லை ஃபுல்லாகவே வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா மேலே கடைசியில் ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு முன்னாடி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆர்ச் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு இந்த ஆர்ச்சுக்குள்ளே போவோம். இதுக்குள்ளே போனால் ரெண்டு பாறைக்குள்ளே நடுவில் போகிற மாதிரி இருக்குது, வேற லெவலில் இருக்குது. ஆனால் ஃபுல்லாக படிக்கட்டு. நான் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. நிஜமாவே நல்லாயிருக்கு, ஒர்த்தான இடம்னு சொல்லலாம். இதுதான் அந்த பகவதி அம்மன் கோயில் போல்.
நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்றது. அண்ட் இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அப்புறம் அப்படியே அந்த பக்கம் பார்த்தாக்கா சூப்பரான ஒரு வியூ, ஒரு குளம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த இடம் நிஜமாக மழை பெய்யும்போது வந்தால் வேறு லெவலில் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் மழை பெய்யும்போது ஒரு வாட்டி வந்து பார்க்கணும். அண்ட் வியூஸ் சான்ஸே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது நம்ம நாகர்கோவில் பக்கத்தில் இப்படி ஒரு இடம் இருக்குன்றது நிஜமாவே மஸ்ட் விசிட்னே சொல்லணும். அப்புறம் அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி வந்தால் நம்ம ஒரு டெம்பிள் பார்த்தோம்ல அந்த ஆர்ச்சுக்கு முன்னாடி. ஸோ இதான் அந்த டெம்பிள். இது பார்த்தீங்கன்னா மேலே கோபுரமே இல்லை, இருந்தாலும் அது உள்ளே போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா உள்ளேயும் ஒன்றும் இல்லை, ரொம்ப சும்மா நார்மலாக இருக்குது. அண்ட் இது எப்படி உள்ளே போகிறது வர்றது அதுதான் சூப்பராக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன என்ட்ரன்ஸ் தான். இதுக்குள்ளே நம்ம தான் கொஞ்சம் பெண்ட் பண்ணி குனிஞ்சு கிழிஞ்சு உள்ளே ஓடணும். ஸோ இதுலேருந்து வெளில வந்து பார்த்தா இங்கேருந்து ஒரு வியூ. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். ஒர்த்தான இடம் தான் ஒன் டைம் விசிட் பண்ணுறதுக்கு. இதோட முடிச்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.